கரூர் மாவட்ட அளவிலான ஜூனியர் மற்றும் சீனியர் ஆண்கள் மற்றும் பெண்கள் இறகுப்பந்து போட்டி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ் மாவட்ட வருவாய் அலுவலர் வழங்கினார். கரூர் மாவட்ட அளவிலான ஜூனியர் மற்றும் சீனியர் ஆண்கள் மற்றும் பெண்கள் இறகுப்பந்து போட்டிகள் கரூர் சின்ன ஆண்டாங்கோவில் சாலையில் அமைந்துள்ள பாரிநகர் பகுதியில் ஜூலை ஆறாம் தேதி துவங்கி ஏழாம் தேதி வரை இரு நாட்கள் நடைபெற்றது. இந்த போட்டிகளில் பத்து, பதிமூன்று, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது வயதிற்குட்பட்டவர்கள் ஜூனியர் பிரிவிலும் மற்றும் பத்தொன்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் சீனியர் பிரிவு ஆண்கள் பெண்கள் என இரு பிரிவுகளில் இறகுப்பந்து போட்டிகள் விறுவிறுப்பாக நடைபெற்றது. இப்போட்டியில் கரூர் மாவட்டத்தைச் சார்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட இறகுப்பந்து வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பங்கு பெற்று தங்களது திறமைகளை வெளிக்காட்டினர். இந்நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா ஜூலை ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கரூர் மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன் கலந்து கொண்டு பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கினார். கரூர் மாவட்ட இறகுப்பந்து கழகத்தின் தலைவர் விசா மா சண்முகம், செயலாளர் அருண் மற்றும் கலைச்செல்வன், சீனிவாசமூர்த்தி, வெங்கடாச்சலம், நடராஜன், முருகானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர்.
இந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா வயசு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வாழ்த்துக்கள். இந்த வெற்றி தோல்விங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ நல்லா எஃபர்ட் எடுத்திருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க, நீங்கள் விளையாடும்போது பார்க்கும்போது தெரியுது. ஸோ அவங்கள என்கரேஜ் பண்ண அவங்களுடைய கோச்சஸ், அவங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக இவ்வளோ ஒரு கிராண்ட் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ப்ரோக்ராம் ஒரு கரூர் டிஸ்ட்ரிக்டில் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இதில் வந்து டிஏபிஎலும் பார்க்க ஒரு ஸ்பான்சராக இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க திரு M Srinivasamurthy, managing director, M K Chettiar அவர்கள்.
To this uh, Karur District uh, Badminton Association President and also Secretary and also Treasurer. ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நானும் வந்து ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக கவனிச்சுட்டு இருக்கேன். Every year they are improving, they are doing an excellent job. அதே மாதிரி இங்க வந்து I congratulate all the winners for best of future. Thank you.
அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க திரு முருகானந்தம் பிடி கோச் அவர்கள்.
விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்ட வீரர்கள் அனைவருக்கும் எங்களுடைய எல்எஸ்ஐ சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த போட்டியில் கலந்து கொண்டு விளையாடிய அனைத்து வீரர்களும்.
அடுத்தபடியாக திரு முருகானந்தம் செயலர், திரு என் செக்ரட்டரி என் அருண் செக்ரட்டரி ஐடிபிஏ அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
Akshaya from K D. The runner-up and the tenth person goes to Ritika Singh from K D M A. The winner of girls singles under ten goes to Shamita from Smashers.